கனடாவின் ஹாமில்டனில் இருக்கின்ற நெடுஞ்சாலை ஒன்றிலே தங்களுடைய பாதுகாப்பு குறித்து அஞ்சிய 10 லிமோசின் பயணிகள் போதையில் இருந்ததாக நம்பப்படுகின்ற ஒரு ஓட்டுநரை வாகனத்தை நிறுத்தும்படி கட்டாயப்படுத்தி பெரும் பிரயத்தனத்தின் மத்தியிலே அந்த வாகனத்தை நிறுத்தி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக போலீசாருக்கு தகவலை வழங்கி இருக்கின்றார்கள். அதே போல அந்த பயணிகள் ஓட்டுநரினுடைய சாவியையும் பறித்திருக்கிறார்கள். 64 வயதான ஓட்டுநர் போதைப் பொருட்கள் மற்றும் மதுபானத்தை பயன்படுத்தி இருப்பதாக நம்பப்படுகின்றது. இதேவேளை அவர் வாகனத்தை தாறுமாறாக ஓட்டிக்கொண்டு சென்ற போது சாலையில் இருந்த இன்னும் ஒரு டிரைவர் போலீசாருக்கு ஏற்கனவே தகவலை வழங்கியும் இருக்கின்றார். குறிப்பிட்ட ஓட்டுநர் மீது மது மற்றும் போதைப் பொருள் பாவனையில் வாகனம் ஓட்டுதல், சட்டப்பூர்வ வரம்பை மீறி இரத்தத்தில் ஆல்கஹால் செறிவுடன் வாகனம் ஓட்டுதல் மற்றும் அபாயகரமான முறையிலே வாகனம் ஓட்டுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த ஓட்டுநர் குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் அல்லது லிமோசின் சேவைக்காக பணிபுரிந்தாரா என்பது தொடர்பான விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. மது அல்லது போதைப் பொருள் பாவனையில் வாகனம் ஓட்டுவதாக சந்தேகிக்கின்ற எவரையாவது நீங்கள் கண்டால் உடனடியாக 911 அழைத்து புகார் அளிக்குமாறு பொதுமக்களை OPP கேட்டுக்கொண்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.